பரிசுத்த ஆவியே இறங்கி வாருமே, எம்மில் வாருமே, இறங்கி வாருமே, பரிசுத்த ஆவியே இறங்கி வாருமே. பாதை காட்டி ஞானம் தர இறங்கி வாருமே, எங்கள் வழியாய் வாருமே. சோகம் தீர்க்க பாரம் போக்க இறங்கி வாருமே, எங்கள் மகிழ்வாய் வாருமே. எம்மில் வாருமே, இறங்கி வாருமே, பரிசுத்த ஆவியே இறங்கி வாருமே. எம்மில் வாருமே, இறங்கி வாருமே, பரிசுத்த ஆவியே இறங்கி வாருமே. வான் திறந்து ஆவியே இறங்கி வாருமே, ஆசீர்வாத அருளை என்னில் ஊற்ற வாருமே. வான் திறந்து ஆவியே இறங்கி வாருமே, ஆசீர்வாத அருளை என்னில் ஊற்ற வாருமே. எம்மில் வாருமே, இறங்கி வாருமே, பரிசுத்த ஆவியே இறங்கி வாருமே. எம்மில் வாருமே, இறங்கி வாருமே, பரிசுத்த ஆவியே இறங்கி வாருமே. இருளை நீக்கி ஜோதியாக இறங்கி வாருமே, எங்கள் ஒளியாய் வாருமே. நோயை நீக்கி வாழ்வு தர இறங்கி வாருமே, எங்கள் நலமாய் வாருமே. எம்மில் வாருமே, இறங்கி வாருமே, பரிசுத்த ஆவியே இறங்கி வாருமே. எம்மில் வாருமே, இறங்கி வாருமே, பரிசுத்த ஆவியே இறங்கி வாருமே. வான் திறந்து ஆவியே இறங்கி வாருமே, ஆசீர்வாத அருளை என்னில் ஊற்ற வாருமே. வான் திறந்து ஆவியே இறங்கி வாருமே, ஆசீர்வாத அருளை என்னில் ஊற்ற வாருமே. எம்மில் வாருமே, இறங்கி வாருமே, பரிசுத்த ஆவியே இறங்கி வாருமே. எம்மில் வாருமே, இறங்கி வாருமே, பரிசுத்த ஆவியே இறங்கி வாருமே.
உம்மை மறந்த பாவி எம்மை மீட்க வாருமே, உடனே காக்க வாருமே. மாட்சியோடும் மகிமையோடும் இறங்கி வாருமே, உந்தன் ஆட்சி தாருமே. எம்மில் வாருமே, இறங்கி வாருமே, அபிஷேக ஆவியே இறங்கி வாருமே. எம்மில் வாருமே, இறங்கி வாருமே, அபிஷேக ஆவியே இறங்கி வாருமே. வான் திறந்து ஆவியே இறங்கி வாருமே, ஆசீர்வாத அருளை என்னில் ஊற்ற வாருமே. வான் திறந்து ஆவியே இறங்கி வாருமே, ஆசீர்வாத அருளை என்னில் ஊற்ற வாருமே. எம்மில் வாருமே, இறங்கி வாருமே, பரிசுத்த ஆவியே இறங்கி வாருமே. எம்மில் வாருமே, இறங்கி வாருமே, அபிஷேக ஆவியே இறங்கி வாருமே.
இந்த நடனத்தில் பங்கு கொள்ளும் சிறுமிகள் தயானி அருள்ஜோதி, செல்வியா சந்திரசேகர், அபினியா செல்வம், அக்ஷயா பத்மகரன், மகிஷா செந்தூர் செல்வன். இந்த சிறுவர்களுக்கு பரிசுகளை வழங்க வருகின்றார் செல்வி பிரியங்கா பத்மநாதன். எங்கே உங்கள் கரகோஷங்கள்? தயானி அருள்ஜோதி, செல்வியா சந்திரசேகர், அபினியா செல்வம், அக்ஷயா பத்மகரன், மகிஷா செந்தூர் செல்வன்.
பிரேமனில் ஒவ்வொரு ஆண்டும் பல சிறுவர் நடனங்களை தந்து வருகின்ற திருமதி சாந்தராணி பத்மகுமாரை இவருக்கு பரிசளித்து மகிழ்விக்க அழைக்கின்றோம். நன்றி.
கவனத்திற்கு நாங்கள் கூறிய கேள்விகளுக்கான பதில் எழுதும் பேப்பர் வாசலில் உங்களுக்காக ஆயத்தமாக வைக்கப்பட்டிருக்கின்றது. மறக்காமல் அதில் உங்கள் பதிலையும் உங்கள் பெயரையும் எழுதி வைக்கவும். இதோ மீண்டும் ஒரு முறை உங்களுக்கான கேள்வி நொடிகள். முதலாவது கேள்வி, எம் தாய் மண்ணில், அதாவது தமிழீழத்தில் முள்ளிவாய்க்கால் பேரவலத்தின் வார்த்தைகளால் சொல்லி முடிக்க முடியாத அந்த கொடுமை நடந்தேறிய இறுதி நாள் என்ன? திகதி, மாதம், ஆண்டு மூன்றையும் மறக்காமல் குறிப்பிடவும். உங்களுக்கான பேப்பர் வாசலில் தயாராக உள்ளது. மறக்காமல் உங்களுக்கான பதிலையும்.
நிசா நினிசா பனிகரிசா நிச நிச கச கம கம பம ப பனிச பனி பாமக கபம கப மாகரி சரிக சமகாரி சா நிதனி ப மபதனி மபத சா மபகரி சா. உன் பாதம் அணைந்து கெட்டியாய் பற்றினேன், ஒரு போதும் உன்னை விட்டு பிரிந்திட மாட்டேன், உன் பாதம் அணைந்து. ஜீவிய வார்த்தைகள் உம்மிடம் இருக்க, ஜீவிய வார்த்தைகள் உம்மிடம் இருக்க, இயேசுவே உன்னை விட்டு வேறெங்கு செல்வேன், உன் பாதம் அணைந்து கெட்டியாய் பற்றினேன், ஒரு போதும் உன்னை விட்டு பிரிந்திட மாட்டேன், உன் பாதம் அணைந்து. என் தஞ்சம் நீ, என் ஆதாரம் நீ, என் தஞ்சம் நீ, என் ஆதாரம் நீ, என் கதியீடேற்றும் இன்பமும் நீ, என் கதியீடேற்றும் இன்பமும் நீ, என்னை குருசினில் ஈன்றதும் நீ, என்னை குருசினில் ஈன்றதும் நீ, எனக்குனை உணவாக அளிப்பதும் நீயே, உன் பாதம் அணைந்து கெட்டியாய் பற்றினேன், ஒரு போதும் உன்னை விட்டு பிரிந்திட மாட்டேன், உன் பாதம் அணைந்து. ஆறுதல் நீ, என் ஆனந்தம் நீ, ஆறுதல் நீ, என் ஆனந்தம் நீ, அழியாத மோட்ச இன்பமும் நீ, அழியாத மோட்ச இன்பமும் நீ, மாறாத ஈகை இரக்கமும் நீ, மாறாத ஈகை இரக்கமும் நீ, மனிதரில் மாணிக்கம் ஒருவரே நீயே, உன் பாதம் அணைந்து கெட்டியாய் பற்றினே, ஒரு போது முன்னே விட்டு பிரிந்திட மாட்டேன், உன் பாதம் அணைந்து. ஜீவிய வார்த்தைகள் உம்மிடமிருக்க, ஜீவிய வார்த்தைகள் உம்மிடமிருக்க, இயேசுவே உன்னை விட்டு வேறெங்கு செல்வேன், உன் பாதம் அணைந்து கெட்டியாய் பற்றினேன், ஒரு போது முன்னே விட்டு பிரிந்திட மாட்டேன், உன் பாதம் அணைந்து.
உங்களுக்காக அடுத்த பாடலினை வழங்க வருகின்றார் சுரேகா சுகிர்ந்தன்.
நிலையில்லா உலகினிலே உரைகின்ற இறையவனே, நிலையில்லா உலகினிலே உரைகின்ற இறையவனே, நிலையானவன் நீதானென உணர்கிறேன் இறை மகனே. நிலையில்லா உலகினிலே உரைகின்ற இறையவனே. தாயின் வயிற்றில் தங்கினேன் கருவாய், 2 மாதங்கள் இருந்தேன் சிசுவாய். தாயின் வயிற்றில் தங்கினேன் கருவாய், 2 மாதங்கள் இருந்தேன் சிசுவாய். இன்னும் சில நாள் இருந்திட நினைத்தால் இயலாது தேவா, அது நிலையில்லை நாதா. நிலையான முன் திருப்பாதமே திருப்பாதமே திருப்பாதமே. நிலையில்லா உலகினிலே உரைகின்ற இறையவனே, நிலையானவன் நீதானென உணர்கிறேன் இறை மகனே. பணமும் பதவியும் பட்டமும் பெருமையும் பெரிதென நினைந்து தினம் தேடி அலைந்தேன். பணமும் பதவியும் பட்டமும் பெருமையும் பெரிதென நினைந்து தினம் தேடி அலைந்தேன். அமைதியை எதுவும் தரவும் இல்லை அவனியில் எதுவோ நினையம் இல்லை. நிலையான பெருமை நீயே இறைவா, நீயே இறைவா, நீயே இறைவா. புன்னகை சிந்தும் மனிதர்களெல்லாம் எந்த உறவாய் நம்பிய இருந்தேன். புன்னகை சிந்தும் மனிதர்களெல்லாம் எந்த உறவாய் நம்பிய இருந்தேன். துன்பம் புயலாய் வீசிடும் வேளை துணையின்றி அலைந்தேன், தனிமையில் தவித்தேன். நிலையான உறவும் நீதானே இறைவா, நீதானே இறைவா, நீதானே இறைவா. நிலையில்லா உலகினிலே உரைகின்ற இறையவனே, நிலையானவன் நீதானென உணர்கிறேன் இறை நிலையில்லா உலகினிலே உரைகின்ற இறையவனே.
எல்லோர் மனதிலும் ஒரு கேள்வி உருவாகி இருக்கும், இவர் யார் இன்று இந்த மேடையில் பாடலை பாடியவர் என்று. சுகிர்ந்தன் சுரேகா இந்த இடத்துல என்ன செய்யணும்? நன்றி நன்றி. இவர் எங்கள் டொமினிக் அண்ணன் மருமகள். மிக அற்புதமாக பாடியிருந்தார். முதல் முதல் இந்த மேடையில் மிக அழகாக பாடியிருந்தார். உங்களுக்கு சான்ஸ் கிடைக்கும், அப்புறம் உங்களோட தொடர்பு கொள்கின்றேன். இதோ தொடர்ந்து நிகழ்ச்சிகளை.
அடுத்ததாக பாடலை வழங்க வருகின்றார் பென்சியா ஞானச்செல்வம்.
இதயம் உருகியே இன்னிசை மீட்டியே விடியலின் கீதம் கேட்காதா? இதயம் உருகியே இன்னிசை மீட்டியே விடியலின் கீதம் கேட்காதா? உதயம் நோக்கியே கண்கள் திறந்திட வைகரை வானம் சிவக்காதா? வைகரை வானம் சிவக்காதா? இதயம் உருகியே இன்னிசை மீட்டியே விடியலின் கீதம் கேட்காதா? சாச சாச நிரி சனி பம க க மா ம பனி பனி சா. தாயகம் இழந்த மாந்தருக்கு நம்பிக்கை கீதம் கேட்காதா? தாயகம் இழந்த மாந்தருக்கு நம்பிக்கை கீதம் கேட்காதா? தாய் மண்ணை மீட்கும் மாந்தருக்கு சுதந்திர கீதம் கேட்காதா? போராடி வாழும் மாந்தருக்கு, போராடி வாழும் மாந்தருக்கு வெற்றியின் கீதம் கேட்காதா? இன்னுயிரீந்த மாந்தருக்கு உயிர்ப்பின் கீதம் கேட்காதா? உயிர்ப்பின் கீதம் கேட்காதா? இதயம் உருகியே இன்னிசை மீட்டியே விடியலின் கீதம் கேட்காதா? நியாயங்கள் கேட்கும் மாந்தருக்கு நீதியின் கீதம் கேட்காதா? நியாயங்கள் கேட்கும் மாந்தருக்கு நீதியின் கீதம் கேட்காதா? வாழ்ந்திட துடிக்கும் மாந்தருக்கு சுதந்திர கீதம் கேட்காதா? பொய்மையில் வீழ்ந்த மாந்தருக்கு, பொய்மையில் வீழ்ந்த மாந்தருக்கு உண்மையின் கீதம் கேட்காதா? சமத்துவம் தேடும் மாந்தருக்கு சமதர்ம கீதம் கேட்காதா? சமதர்ம கீதம் கேட்காதா? இதயம் உருகி இன்னிசை மீட்டியே விடியலின் கீதம் கேட்காதா? இதயம் உருகியே இன்னிசை மீட்டியே விடியலின் கீதம் கேட்காதா? உதயம் நோக்கி கண்கள் திறந்திட வைகரை வானம் சிவக்காதா? வைகரை வானம் சிவக்காதா? இதயம் உருகியே இன்னிசை மீட்டியே விடியலின் கீதம் கேட்காதா? நன்றி.
விடியலின் கீதம் கேட்காதா என்ற ஏக்கத்தோடு தன் பாடலை வழங்கியவர் செல்வி பென்சியா ஞானச்செல்வம். இவரைத் தொடர்ந்து தனஞ்சயன் தம்பையா.
உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? என் இயேசையா, அல்லேலூயா. என் இயேசையா, அல்லேலூயா. என் இயேசையா, அல்லேலூயா. என் இயேசையா, அல்லேலூயா. இன்பத்திலும் நீரே, துன்பத்திலும் நீரே, இன்பத்திலும் நீரே, துன்பத்திலும் நீரே, எல்வேளையும் ஐயா நீர்தானே, எல்வேளையும் ஐயா நீர்தானே. உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு?